எயிட் ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் முப்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
நான் பிச்சை எடுத்து கட்சி எடுக்கிறேன், thiral nithi வச்சுருக்கேன். என்கிட்ட காசு இல்லை, மக்கள்கிட்ட கையேந்திரேன், பிச்சை எடுக்கிறேன், பிச்சைன்னு வச்சுக்க. நீனும் உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி வந்துட்டு இருந்தேன்னா, நீங்கள் இங்கே திருச்சியில் எஸ்பி, மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பி, என்ன இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வந்தீங்க? ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்கு. இதெல்லாம் கொழுப்பு தானே. படித்தா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு, என் காசுலேயும் தான் சம்பளம் வாங்குற, நீ ஒழுங்காக வேலை பார்க்கணும். அதை விட்டு திமுக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க.
திருக்குறள் திருக்குறள் இருக்கலாம்
தமிழ் தமிழ் படி தமிழ் படிப்பிக்கிற பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
இல்லைங்க. ஆங்கில வழியா இருந்தாலும் சரி, தமிழ் வழியா இருந்தாலும் சரி, செய்யுள்
சார், திருக்குறளை கொண்டு போயிட்டாங்களான்னு கேட்டீங்க, கொண்டு போயிட்டாங்க.
எந்த எங்கே கொண்டு
பகுதியில
நம்ம திருக்குறள் சொல்றோம்.
போயிருக்காங்க? எங்கே கொண்டு போயிருக்காங்க சொல்லுங்க, எங்கே கொண்டு போயிருக்காங்க?
பாட புத்தகத்துல, தமிழ் பாட புத்தகத்துல,
இந்த உலகத்துல நான் இருக்கேன். தமிழ் பாட புத்தகத்துல எத்தனை குறள் படிப்பிக்கிறாங்க?
தமிழ் பாட புத்தகத்துல திருக்குறள் இருக்கு சார்.
இல்ல விவாதிச்சா
நீங்க யார்? எந்த இதழ், எந்த ஊடகம்?
எழுத்து ஊடகம் Indian Express, Indian Express
அதை என்ன எந்த எழுத்து? Indian Express. எந்த பள்ளிக்கூடத்துல நீங்க தமிழ் படிப்பு அதை பாடத்தை காட்டுங்களேன், கொஞ்சம் காட்டுங்க எனக்கு பாடத்தை.
sir. Tamil புத்தகத்துல திருக்குறள் இருக்கு
நீங்க செய்யுள் பகுதியில எல்லாமே இருக்கு, எல்லா புத்தகத்துலயும் இருக்குங்க.
செய்யுள் செய்யுள் பகுதியில் எத்தனை குறள் படிக்கிறீங்க?
பத்து குறள்னாலும் ஒவ்வொரு ஒன்னாம் வகுப்புனா ஒரு பத்து குறள், ஒரு ரெண்டாம் வகுப்புனா பத்து குறள்னு வச்சிருக்காங்க. எல்லா பாடத்துலயும் எல்லா புக்லயும் இருக்கு.
அது சரி,
பன்னெண்டாவது வகுப்பு வரைக்கும் வந்து திருக்குறள் இல்லாத புத்தகமே இல்லை.
இது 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 போதுமானதை நீங்க நினைக்கிறீங்க. தமிழ் படிப்பிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்லை, குறளை முழுமையாக கொண்டு போய் சேர்த்ததில்லை. மாணவர்களுக்கு நீங்கள் இப்படி சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி இருக்கு. இப்போ இது எப்போ படி படிப்பிச்சு எங்கே போய் வச்சு ஒப்பிப்பீங்க? எங்கள் புள்ள கந்த சஷ்டி கவசத்தை படிச்சிருக்கு, கோயில் கருவறையிலிருந்து பாட வாய்ப்பு இருக்கா? என்னை பார்த்து பேசுங்க நீங்கள் எல்லாரும், பாட வாய்ப்பு இருக்கா? அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் நீங்கள் ஆயிட்டாங்களா? அது ஒன்றுமே சொல்லாத பினராயி விஜயன் ஆக்குனாரு. நீங்கள் சொன்னீங்க அது பெரியார் விரல் பிடிச்சு நடந்தோம், பேரறிஞர் அண்ணாட்ட பயின்றோம், நாங்கள் தான் சமூக நீதி காத்தோம், முற்போக்கு எல்லாம் பேசுனீங்க. அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சட்டம் ஏற்றுறீங்க. செயல்படுத்த முடிஞ்சதா? செயல்பட்டுருக்கா? செயல்பட்டுருக்கா? அனைத்து சாதியும் அர்ச்சகராகிறதில்ல. அர்ச்சனை தமிழில் இருக்கணும், அன்னை மொழியில் அன்னை தமிழில் வழிபாடு இருக்கணும், அர்ச்சனை இருக்கணும். அதானே இங்கே நீங்கள்
சார். ஒரு சின்ன சந்தேகம், இதுக்கெல்லாம் தடை முட்டுக்கட்டையா இருக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆட்சியாளர்கள் தான் முட்டுக்கட்டைன்னு.
இல்ல சார், இவங்க ஆல்ரெடி இல்லாம இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி தமிழ் அர்ச்சனை இல்லை, குடமுழுக்கு அப்படின்றது இல்லை. இதெல்லாம் திமுக வந்து நாற்பது நாற்பத்தி ஒன்பதுல தான் வராங்க. அது முன்னாடியே தான் நிலை இருக்கு இல்லைங்களா? அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
நீங்க வந்தீங்க, வரும்போது என்ன பேசி வந்தீங்க? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு பேசி வந்தீங்களா? இல்லை வந்தியலா இல்லையா? வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழ்னு முழக்கம் வச்சீங்களா இல்லையா? இப்ப வீழ்வது தமிழா இருக்குதா இல்ல வாழ்வது நீங்களா இருக்கீங்களா? எங்க இருக்குது தமிழ்?
அந்த மாதிரி ஒரு நிலை
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னா வழிபாட்டுல தமிழ் இருக்கா?
அதான் இல்லாம இருந்ததுக்கு யார் காரணம்னு
யா இல்லாம இருந்ததுக்கு யார் வேணாலும் காரணமா இருக்கலாம். நீங்க வந்த பிறகு ஏன் அதை மாத்தல, ஏன் கொண்டு வரல?
இல்ல, உங்களுக்கு அப்படி இல்லாம ஆக்கி வச்சிருந்தவங்க மேல கோவம் இல்லைங்களா?
இல்லாம ஆக்கி வச்சுதான் ஆக்கி வச்சிருந்தா தான் ஆக்கிட்டானே, நீ தான் வந்துட்டியே, அதை சொல்லி தானே வந்த.
அதுதான் சார் கேட்கிறேன்.
அவன் வச்சிருக்கான், நான் வந்து மாத்திருவேன் அப்படி சொல்லி தானே ஓட்டு வாங்கினேன்.
யார் சார் செஞ்சிருந்தாங்க அது?
யார் சார் செஞ்சிருந்தான்னு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, யார் செஞ்சது?
நான் உங்கள்கிட்ட கேட்கறேன் சார்.
யார் செஞ்சது? தமிழில் தமிழில் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். விஜயநகர பேரரசு வந்து எங்கள் ஓதுவார்கள் புலிப்பாணி சித்தர்களை எங்கள் ப ப தொன்று தொட்ட எங்கள் வழிபாட்டு மரபின் நாவிதர், வண்ணார், குயவர் எங்க ஆளுங்க தான் உள்ள இருந்து வழிபட்டு இருந்தான். அவனை புலிப்பாணி சித்தர் இருந்தான் பழனியில், அவனை தூக்கி விட்டுட்டு நீங்க தெலுங்கு பிராமணர்கள் உள்ள வண்டி வச்சது யாரு? ராமசுப்பையர் காலத்துல தானே வச்சீங்க நீங்க. விஜயநகர பேரரசு வந்த பிறகு தானே நீங்க தானே கொண்டு வந்தீங்க. ஆரியர்கள் வந்தார்கள், ஆரியர்கள் வந்தார்கள். நீங்க ஆரியர்கள் உள்ள நீங்க அறநிலைத்துறை ஆற்று இருக்கு, அதிகாரத்திட்டு இருக்கு. அறநிலைத்துறை தானே அவர்களை பணியமர்த்தது. பணியமர்த்துறது யாருங்க? நீங்க தானே போடுறீங்க.
புரியல சார்.
புரியலையா?
யார் அப்படி பண்ணி
கோயில் குருக்களை பணியமர்த்துறது யாரு? அவங்களே உள்ள போய் புகுந்துக்கிறாங்களா?
அர்ச்சகர்கள்
அறநிலைத்துறைக்கும் கோயிலில் இருக்கிற குருமார்களுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா?
சார். அவங்க வந்து சரி ஓகே.
என்ன போனா போகுதுன்னு ஓகேங்கிறீங்க?
இல்ல சார், எனக்கு புரியல சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னு.
புரியலைன்னா என்ன பண்ண முடியும்?
ஆனா இப்ப தொடர்ச்சியா நேற்று வரைக்கும் வந்து tiruchi எஸ்பி வந்து சமூக ஊடகத்துல பதிவு போடுறாரு. அதுல குறிப்பிட்டு வந்து சில வார்த்தைகள்லாம் சொல்றாரு உங்களை பத்தி எல்லாம். வந்து அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த மோதல் தொடர்ந்துகிட்டே இருக்கு, இதுக்கு முற்றுப்புள்ளி எப்பதான்?
அந்த துரைமுருகனும் ரஜினிகாந்தும் பேசிக்கிற மாதிரி பகை நகையா இல்ல இது பகை முரணா?
இது ஒரு கர்மமும் கிடையாது. அவருக்கு ஏதோ தோணுது, அவர் ஏதோ பேசிட்டு எழுதிட்டு இருக்காரு. அது முதல்ல நான் என்ன வேலை செய்கிறேன், அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு அவரவருக்கு அறிக்குதுன்னா அவங்கவுங்க முதுகத்தான் செய்யணும், அடுத்தவங்க முதுகு போய் செஞ்சுட்டு கூடாது. நீங்கள் என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் இங்கே திருச்சியில் எஸ்பி, உங்கள் பொ மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பி, என்ன இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வந்தீங்க? ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்கு சொல்லுங்கள், பதில் இருக்கா உங்ககிட்ட? நான் பிச்சை எடுத்து கட்சி எழுக்கிறேன், thiral nithi வச்சுருக்கேன், திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு கூட வேலை செய்கிறேன். நீங்கள் இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு? ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி செலவழிக்கிற அளவுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு சொல்லுங்கள்? எங்கேருந்து வந்துச்சு? என்கிட்ட காசு இல்லை, மக்கள்கிட்ட கையேந்திரேன், பிச்சை எடுக்கிறேன், பிச்சைன்னு வச்சுக்க வச்சுக்க எடுக்கிறேன். நீனும் உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி வந்துட்டு இருந்தேன்னா இதெல்லாம் கொழுப்பு தானே. படித்தா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு, என் காசுலேயும் தான் சம்பளம் வாங்குற, நீ ஒழுங்காக வேலை பார்க்கணும். அதை விட்டு திமுக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க.
சும்மா போட்டு தேவையில்லாம என் மனைவி எழுதுறாங்கன்னா எங்களையெல்லாம் கொஞ்சுறாங்களா, அப்படியே கும்பிடுறாங்களா கோயிலில் வச்சு? எங்கள் குடும்பத்தையும் தான் எல்லாம் எழுதுறான். எழுதுறோம் போகிறான் ஏன்னா இப்படி நீ யாருக்கு வேலை செய்யறியோ அவனே எழுதி இந்த ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கிறத நீங்கள் எல்லாம் இப்போ கேள்வி கேட்டுக்கிறீங்களா, அதை ரசிப்பான். அப்படித்தானே? என்னை அவமதிக்கணும், நான் பெண்களை மதிக்காதவன், இழிவா எழுதுறவன், அவ போலீஸ்காரர் குடும்பத்தை பாருங்கள் இப்படி எழுதுகிறாருன்னு. என் குடும்பத்தை எழுதுனதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை போடுங்களேன், எடுத்து அனுப்பட்டா எப்படி பார்க்கட்டா? அதெல்லாம் அவரவருக்கு வலிச்சாத்தான் தெரியுது. எங்கள் பிள்ளைகள் எழுத மாட்டார்கள். எழுதுனவங்கள நான் ஒன்று கேட்குறேன், எங்கே குற்றம் நடந்தாலும் இங்கே கூட்டிகிட்டு வந்து நடவடிக்கை எடுக்க நீ யார்? கன்னியாகுமரியில் ஒரு ஒரு பேச்சை பேசினார் துரைமுருகன். அங்கே அங்கே இந்த இவர் இருக்கிற இடத்துல தான் காவல்துறை இருக்கா, வேற எந்த இடத்துல இது வரைக்கும் எங்கேயுமே காவல்துறை இல்லையா, அங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. நேராக திருவள்ளூருக்கு கூட்டிகிட்டு வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு உள்ளதள்ளி குண்டாஸ் போடுவேன், அப்படித்தானே? இவர் பாடினது விக்கிரவாண்டியில், விழுப்புரத்தில் எஸ்பி இருக்காரா இல்லையா? இங்கே இங்கே இருந்து திரு தென்காசி போய் கைது பண்ணி இங்கே வந்து கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ளே போடுறது காரணம் என்ன? பாட்டு என்ன? கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, அதானே பாட்டு. இந்த பாட்டு நான் எழுதுனேன்னா இல்லை துரைமுருகன் மெட்டமைச்சாரா? அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவங்க எழுதி பாடின பாட்டு எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு. அப்பா ஐயா கருணாநிதி இருந்தார்ல, அவர் காதில் விழுந்துச்சா இல்லை இல்லையா? இன்னைக்கு முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அதை கேட்டாரா இல்லையா? வக்காலத்து வாங்கி பேசுகிற வாடகை வாய்கள்லாம் அன்னைக்கு வாயில புண்ணு இருந்துச்சா இல்லை பூட்டு போட்டிருந்தீங்களா? நாங்கள் பாடினவொடனே உங்களுக்கு அது ஐயோ பாடிட்டாருன்றீங்க. சரி பாடிட்டீங்க, பாடிட்டோம். இப்போ நீங்கள் வழக்கு போட்டீங்க, அது பாடின இடத்துல அந்த விக்கிரவாண்டிகளுக்கு விழுப்புரம் எஸ்பி போட்டிருந்தா அது முடிஞ்சிருச்சு. இங்கே தூக்கிட்டு வந்து போட்டு சரி உங்கள் குடும்பத்தை எழுதிட்டேன்னு சும்மா யாராவது எழுதுவானா? என்னையே எங்கள் அம்மாவை எழுதுறா, என் மனைவி எழுதுறா, அவன் கோபத்தில் எவனோ எழுதிட்டானே வச்சுக்கிறோம். இத்தனை இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற இடத்துல இவ்வளவு என் கட்சி பிள்ளைகள் எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னா யாராவது எழுதிட்டானே வச்சுக்கிறோம். அங்கே விருதுநகரில் எழுதினவனுக்கு அங்கே காவல்துறை இருக்கா இல்லையா? அங்கே எஸ்பி டிஎஸ்பி இருக்காங்களா இல்லையா? ஏன் இங்கே தூக்கிட்டு வந்து கண்ணை கட்டிட்டு அடிச்சிங்க? சென்னையிலேருந்து ஒருத்தர் எழுதினவனுக்கு சென்னையில் போலீஸே இல்லையா? இங்கே எதுக்கு தூக்கிட்டு வந்து அடிக்கணும்? இப்போ தனி ராஜ்யம். துரைமுருகனை கைது பண்ணீங்க ரெண்டு முறை. ரெண்டு முறையும் அவன் கைது பண்ண போது செல்போனை பறித்து செல்போனுக்குள்ள இருக்கிற உரையாடலை எடுத்து வெளியிட வேண்டிய தேவைன்னு இருக்கு. என்னையே ஆறு முறை கைது பண்ணி அஞ்சாறு முறை சிறைப்பிடிச்சிருக்காங்க. எடுத்தவொடனே காவலர்கள் இந்த அலைபேசி இப்போ இந்த மோதிரம் போட்டிருக்கேன்னா இதை யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்பாங்க. அம்மாட்ட கொடுத்துருங்க, தங்கச்சிட்டு கொடுத்துருங்க, தம்பிட்டும் ஒப்படைப்பாங்க. அருணாக்குடி வரைக்கும் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த செல்ஃபோனை நீங்கள் க எடுத்து நோண்ட வேண்டியது வேலை போலீஸ் வேலை இல்லையே. அதை எடுத்து பாருங்க, காளியம்மா பற்றி இப்படி பேசிக்காரு பாருங்க, பாருங்க இவரை பற்றி பேசியிருக்காரு. இது போலீஸ்காரன் வேலை இல்லையே, இது கட்சிக்காரன் வேலை. அப்படின்னு நீங்கள் எடுத்து நீங்கள் தான் வச்சுக்கணும். நீ திமுக ஐடி விங்க்கு எப்படி போகுது?
எப்படி போகுது இந்த குரல்? எப்படி போகுது? இப்போ யாருக்கு வேலை செய்கிறீங்க நீங்கள்? அதுக்கு வருத்தம் தெரிவிச்சல நான் அப்படி செஞ்சிருக்கணும். என்னையே பொது வழியில் அசிங்கப்படுத்தி நான் பதினஞ்சு நாள் இல்லை ஊரில் இல்லை வேற ஊருக்கு போயிட்டேன். என்ன என்னை பற்றி தானே பேசிட்டு இருந்தீங்க எல்லாரும். ஒரு ஆடியோ வந்துருச்சு ஆடியோ வந்துருச்சு, அதனால தான் தக்காளி விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, மின் கட்டணம் உயர்ந்துருச்சுங்கிற மாதிரியே எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க. எல்லாரும் தான் பேசிட்டு இருந்தீங்க. அவரை கே ஏ என்ன அது அநாகரிகமான செயல். ஒருத்தனுடைய ஃபோனை எடுத்து அதில் என்னமா பேசியிருப்பான் அவன் கட்சிக்காரன், ஆயிரம் கட்சிக்குள்ளே பேசியிருப்பான், அதை எடுத்து எதுக்கா வெளியிட்டான்னு ஒருத்தனும் கேட்கல. இவர் நேர்மை, இவர் ஒழுக்கம், அது தப்பு தான் அப்படின்னு சொல்லணும்ல. யாராவது நீங்கள் கண்டிச்சீங்களா? என்னை இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, அவரை கேட்டில்ல எதுக்குங்க இந்த வேலையை பண்ணீங்க அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு தலைவருடைய ஃபோனையும் எடுத்து வெளியிடுவோம். வெளியிடுவோமா? நீங்கள் தனி மனித சுதந்திரம் பேசுறீங்க, கருத்து சுதந்திரம் பேசுறீங்க, இதை எடுத்துக்கொண்டு போய் வெளியிடுறது வெட்டி ஒட்டி ஒரு பேச்சு பேச முழுசா போடு, முன்ன பெட்டி பின்ன ஒட்டி, அவர்கிட்ட பேசி இவர்கிட்ட பேசி, அது எத்தனை பேர் வாழ்க்கையை பாதிச்சிருக்கு. அதுக்கு ஏதாவது வருந்திருக்கீங்களா? வருத்தம் சொல்லியிருக்கீங்களா? அது என்ன உங்கள் குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு மட்டும் மானம் அபிமானம் தன்மானம் எல்லாம் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் நாங்களே ஈனப்பிறவிகளா? எங்கள் அத்தலப்பனுக்கெல்லாம் மான மரியாதை கிடையாது. அவரவர் வேலையை அவரவர் செஞ்சா சரி. நான் உனக்கும் உன் பிள்ளை உனக்கு பின்னாடி வர்ற உன் சந்ததிக்கும் சேர்த்து அந்த போராடிட்டு இருக்கேன். நீ கூலிக்கு வேலை செய்கிற, சம்பளம் வாங்குற, எனக்கு என்ன இருக்கு? இத்தனை கேள்வி கேட்குற ஊடகவியலாளர் நீங்கள்லாம் கொள்கை கூலி வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க, நாங்கள் கொள்கைக்கு போராடுறவங்க. எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது எங்களுக்கு. நீங்கள்லாம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, இந்த நிறுவனம் இல்லை அது சரியில்லைன்னா வேற நிறுவனத்துக்கு போகணும். நாங்கள் எங்கே போகிறது? இந்த வேலையை ஏன் செஞ்சேன்னா படம் எடுத்து பொழைச்சிக்கலாமே. அப்போ இந்த வேலையை ஒருத்தன் செய்ய வேண்டியது இருக்கு. நீங்கள் முருகனுக்கு மாநாடு, நான் இல்லைன்னா உங்கள் எல்லாரும் மனசாட்சி சொல்லுங்க, நான் இல்லை நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த மாநாடு? சொல்லுங்கய்யா. இதுக்கு முன்னாடி எங்கே போனீங்க? பெண் காவலர்களுக்கு கர்ப்பமாக இருக்கிற போது ஓராண்டு விடுமுறை, இதை முத முதலாக கொண்டு சொன்னது யாரு? நான் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல. நிர்வாகம் என்ன நடக்குது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் சைலேந்திர பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு என்ன வந்துருச்சு? ரெண்டு முறை தமிழ்நாடு அரசு பரிந்துரைச்சுல, அப்ப கையெழுத்திட்டு ஏற்காத ஆர் என் ரவி, இந்த பிரபாகருங்கிறது சைலேந்திர பாபு தமிழன், இவர் தமிழர் இல்லை. ஏற்கனவே தமிழனுக்கு இங்க வேலை வாய்ப்புல ஒன்றும் இல்லை, முட்டை. இதுல தேர்வாணையத்துல ஒரு பிரபாகரன் ஒரு தெலுங்கரை கொண்டு போட்டா என்ன வேலை வாய்ப்பு எனக்கு வரும்? அப்ப அவரை சைலேந்திர பாபு நிராகரிச்ச அந்த ஆளுநர் இவருக்கு எதுக்கு கையெழுத்து போட்டாரு? ஏன்னா இவர் கோவையில் அண்ணாமலைக்கு ஆதரவா வேலை செஞ்சாரு. மறுக்க முடியுமா நீங்க? இந்த பிரபாகர் டிஎன்பிஎஸ்சியில தலைவராக போட்டிருக்க இந்த பிரபாகர் இதே கோயம்புத்தூர்ல பிஜேபி ஆதரிச்சு வேலை செஞ்சாரா இல்லையா? அதுக்கு பரிசு தானே இது. எனக்கு என்ன வேலை கிடைக்கும்? என் பிள்ளைகளுக்கு என்ன வேலை கிடைக்கும்? அப்போ இது யார் மாநிலம்?
இடஒதுக்கீடுங்கிறீங்க. ஐயா நீங்க கவனிங்க, பாரதிய ஜனதாவில் பதினெட்டு பேருக்கு மேல போட்டிட்டாங்கல்ல, கூட்டணியை விடுங்க, பதினெட்டு பேர் போட்டிட்டாங்கல்ல. அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் தோத்து போனார், அம்மா தமிழிசை தோத்து போனாங்க, தம்பி அண்ணாமலை தோத்து போனார், கே பி ராமலிங்கம் தோத்து போனார், எங்க மாமா நயினார் நாகேந்திரன் தோற்று போனார். இத்தனை பேர் பெரிய தலைவர்கள்லாம் தோற்றுருக்காங்கல்ல. அவங்கெல்லாம் ஒருத்தருக்கு இணையமைச்சருக்கு தகுதி இல்லையா? திருப்பி எல்முருகனுக்கு தான் கொடுக்கணுமா? உங்களுக்கு வலிக்கல, எனக்கு வலிக்கும்ல. இந்த வேலையை செய்கிறவனுக்கு ஏன் என் இனம் நிராகரிக்கப்படுது? ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துருக்கீங்க, தோற்ற போருக்கு தான் அவருக்கு மாநிலங்களை உறுப்பினராக்கி அவர் கொடுத்தீங்க. திருப்பி இதுல ஒரு மாமா நயினார் கொடுத்துருக்கலாம், இல்லை அம்மா தமிழிசை கொடுத்துருக்கலாம். அதுக்காக தான் அவங்க அந்த ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து தேர்தலை போட்டியிட சொன்னீங்க, போட்டிட்டாங்க, அது கொடுத்துருக்கலாம். இல்லை அவர் தம்பி எல்முருகனுக்கு கொடுங்க, கூடுதலா இதுல யாராவது ஒருத்தர் கொடுத்துருக்கலாம்ல. இது எந்த வழி நியாயம்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, சரி கொடுங்க. எங்களை கள்ளர் மறவர் பி எம்பிசியில் இருக்குது, கள்ளருக்கு எவ்வளவு உள்ஒதுக்கீடு ஒதுக்கிட்டீங்களா? கள்ளருக்கு அதில் எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவு? எஸ்சி எஸ்டியில் பதினெட்டு விழுக்காட்டில் மூணு விழுக்காடு அருந்ததிக்கு ஒதுக்கிட்டீங்க, சரி ஒதுக்கிட்டீங்க. அதில் தேவேந்திரர்னு இருக்கோம் நாங்கள், தேவேந்திரர், அதில் காலாடி இருக்குது, குடும்பம் இருக்கிறது, இந்த இந்த இதெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே எவ்வளவுன்னு ஒவ்வொருத்தருக்கு இது குடும்பருக்கு இவ்வளவு, காலாடிக்கு இவ்வளவு, அப்படி பிரிச்சிருக்கா? பறையரில் எழுபத்தி ரெண்டு பிரிவு இருக்கோம் நாங்கள். வள்ளுவர் இருக்கும், அது இருக்கும், ஏகப்பட்டது இருக்கு. இதுல யார் யாருக்கு எவ்வளவு? ஏ என்ன நீங்க இது இதுல எந்த இந்தியாவில் எந்த மாநிலத்தில் உள்ஒதுக்கீடு இருக்கு? சரி, எனக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தா இதே எஸ்சி எஸ்டியில் ஆந்திரால எனக்கு எவ்வளவு? மகாராஷ்டிரா முப்பத்தாறு லட்சம் பேர் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு எவ்வளவு? கர்நாடகாவில் ஒன்னே கோடி ஒன்னே கால் கோடி பேர் இருக்கோம், இதே எஸ்சி எஸ்டியில் எனக்கு எவ்வளவு? அது ஏன் என்னைய பார்த்தா மட்டும் உங்களுக்கு ஒரு கேனப்பைய எலிச்சவா பையன் மாதிரியே தெரியுது? அவரவர் லட்டு உருட்டி தனியாக வச்சுப்பீங்க, ஏன் லட்டை எல்லாரும் நொறுக்கி சாப்பிடுவீங்க, அப்படித்தானே? எவ்வளோ பெரிய சிக்கலை எதிர்கொண்டு போயிட்டு இருக்கோம். நீங்கள் இவர் வந்து குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருந்தா இப்படி? அப்போ என்ன தம்பி வருத்தப்படாத வாழி தம்பி, அவன் ஓரமாக போய் விளையாடுங்க தம்பின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. கோடி பிரச்சனை கொண்டுக்கிட்டு ஓடி அலையிறோம் நாங்கள்.
சார், இப்போ பிரபாகரனுக்கு பதவி தராங்கன்னா திமுக பாஜக கள்ள உறவுல இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
நான் கேட்டது ஐயா சைலேந்திர பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு எப்படி வந்தது? ஒரே கேள்வி அதுதான். இதுக்கு யார் பதில் சொல்லுவா? முதலமைச்சரா? இல்லை யாரு சொல்லுங்க, யாரு சொல்லு, யார் சொல்லுவா, யார் சொல்லு?
கண்டிப்பா அரசு வந்து பரிந்துரை பண்ணாம அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்ப பரிந்துரை பரிந்துரை பண்றீங்க பரிந்துரை பண்றீங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், சைலேந்திர பாபை நிராகரிக்க வேண்டிய தேவை என்ன? எதுல அவருக்கு எதுல குவாலிஃபிகேஷன் கம்மி?
அது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க. நீங்க சொல்ற ஒரு பிரபாகரை திமுக அரசு பண்ணிட்டாங்க.
என்ன சாத என்னங்க சாதனம் பண்ணிட்டாங்கண்ணே, அண்ணன் பண்ணிட்டாங்கண்ணே, கொலை பண்ணிட்டான் அப்படிங்க பண்ணிட்டானே, இப்ப என்னென்ன பண்றது? அடக்கம் பண்ணி புதைக்கிறதா கொல்லி வைக்கிறதான்னு பார்ப்போம். இப்படியா பேச்சு?
எதுக்கு நிராகரிச்ச? ஒரு தமிழனை எதுக்கு நிராகரிச்ச நீ? இப்ப விடுதலையில தலை எங்க வருதுங்க? ஐயா வீரமணி அவர்கள் எழுதுறாங்க. நீங்க ஐயா இன்னைக்கு கமிஷனர் அருண் அவர்கள், அம்மா அமுதா ஐஏஎஸ் அவர்கள், இன்னைக்கு தலைமைச் செயலாளர் ஐயா முருகானந்தம் அவர்கள், இவங்கெல்லாம் ஆதி தமிழ் குடிகள், ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகம். அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இந்த உயர்ந்த பதவி வந்திருக்குன்னா அது திராவிட இயக்கங்கள் கொண்டு வந்த சமூக நீதின்றீங்க. கொஞ்சம் இதுக்கு முன்னாடி தமிழ தலைமைச் செயலாளராக இருந்தவர், டிஜிபியாக இருந்தது, ஐஜியாக இருந்தவரெல்லாம் யாருங்க? அவங்கெல்லாம் யாரு? இப்போ இதுக்கு முன்னாடி தலைமைச் செயலாளர் இருந்தவர் யாரு? அவங்க எந்த நீதியில வந்தாங்க இந்த பொறுப்புக்கு? அதான் தேர்தல் அரசியல், மக்கள் அரசியலை பற்றி கவலைப்படுறதில்லை. கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். சைலேந்திர பாபுக்கு இல்லாத தகுதி இந்த பிரபாகருக்கு இது இருக்குது, இந்த தகுதி இருக்குதுன்னு சொல்லுங்க, நம்ம விட்டுறலாம். சொல்லுங்க, விட்டுறலாம், விட்டுறலாம். நீங்க சொல்லுங்க.
அவர் அதே மாதிரி இந்த சீருடை தேர்வாணையம் அவர் சுனில்குமாருடைய நியமனமும் வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளானதான் இருக்கு.
சரி. ம் சைலேந்திர பாபு நீங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சிறை அந்த அதிகாரிகள் எல்லாருக்கும் பணி அனுபவத்தின் அடிப்படையில் மூப்பு கொடுத்தவர், பதவி உயர்வு கொடுத்தவர். பணியின மாற்றம் கூட இப்போ நீண்ட காலமாக இவர் இந்த பணியில் இருக்கிறாரு, இது நீ அவர் வேலை எப்படி செஞ்சார் அதை வச்சு கொடுத்தவர். அதுக்காக பணியிட மாற்றத்திற்கோ பணி உயர்வுக்கோ பணம் எதுவுமே வாங்கினதில்லை. அப்படி வேலை செஞ்ச ஒருவரை நீங்கள் எதுக்கு அவருக்கு தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்குது, ஒரு முறைக்கு இருமுறை பரிந்துரைக்கும் போது ஆர் என் ரவி நிராகரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? எந்த அப்ஜெக்ஷன் இல்லாமல் உடனே இந்த பிரபாகருக்கு கையெழுத்திட்டு அனுமதிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? இப்போ இப்போ இந்த மாநிலத்தை ஆள்றது பிஜேபியா திமுகவா?
இப்ப
ஆனா நேற்று நடந்த கூட்டத்துல அண்ணாமலை பேசியிருக்காரு, திமுகவோட எப்பவுமே கூட்டணி கிடையாது, அதிமுக திமுகவை அகற்றனா அது பாஜகவால தான் முடியும்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட பார்வை?
திமுகவோட இப்போ கூட்டணி கிடையாதுங்கிறது சரிதானே? இது கூட்டணி வைக்கணும், ஒரே கட்சி தான் ரெண்டும். அதை போய் எது கூட்டணி வைக்கணும்? சொல்லு, எது கூட்டணி வைக்கணும்? அன் நூறு விழுக்காடு இந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி, தொண்ணூறு விழுக்காடு இந்து திமுக. தொண்ணூறு விழுக்காடு என் கட்சியில் இந்து தான் சொன்னது நான் இல்லையே, தலைவரே சொல்றார், கட்சியின் தலைவரே சொல்றாரு. நீங்க கேட்டிருக்கீங்களா இல்லை எடுத்து காட்டட்டுமா? அப்புறம்
இளைஞர்களை மூலச்செலவை செய்யுது நாம் தமிழ் கட்சின்ற மாதிரி அந்த எஸ்பி சொல்லியிருக்காரு.
அழுக்கா இருக்கு, அதனால செலவு போட்டு வெளுக்கிறோம். இப்போ உங்களால் அந்த செலவை உங்களால் அந்த செலவை செய்ய முடியல, இல்லை உங்களால் செய்ய முடியல. நீங்களும் பேசுங்க, நானும் பேசுறேன். இளைஞன் ஏதன்ஸ் நகர்லே இளைஞர்களே அப்படின்னு சாக்ரடீஸ் பேசும்போது ஓடனான்னா அவன் பேசுனா ஓடணும். நீங்க பேசுங்க, யாரும் அந்த கட்சிக்கு போகாதீங்க, என் கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்டு நீங்க தாங்க முழு அதிகாரத்தில் இருக்கிறீங்க, முழு வலிமையில் இருக்கிறீங்க. தொண்ணூறு விழுக்காடு நீங்க எல்லா வேலையும் நீங்க தான் செய்கிறீங்க, எல்லாம் பண்ணிடுறீங்க. அப்புறம் இளைஞன் மூளைச்சலவை செய்கிறேன்னா அப்போ எப்படி? உங்களால் முடியல, ஒத்துக்கிறீங்க. அப்போ
அந்த வருகின்ற தேர்தலையும் தனித்து போட்டிட்டாங்க.
அது தனித்து போட்டிட்டு தான் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஐம்பது அறுபது தொகுதியில் வேட்பாளர் போட்டுட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதே நூற்றி பதினேழு பெண்கள், நூற்றி பதினேழு ஆண்கள் கொடுப்போம். நிறைய புதியவர்கள் கொடுப்போம், இளைஞர்களுக்கு கொடுப்போம்.
இல்ல, விஜயை கூப்பிட்டு இருந்தீங்க, அவரை கட் பண்ணிட்டீங்க.
நான் நாங்கள் கூப்பிடுறது கூப்பிடுறதுலாம் இல்லை. அண்ணனும் தம்பியும் அவரும் ஒரு நோக்கத்துக்காக வர்றாரு, நானும் அதே நோக்கத்தில் நிற்கிறேன். அது சேர்றதா இல்லையாங்கிறது காலம் தீர்மானிக்கணும். இப்போ நான் சொல்ல முடியாதுல்ல, அதை என் தம்பி தானே முடிவு எடுக்கணும். நான் எங்கள் அண்ணன் கூட கூட்டணி வைக்கிறேன்னா இல்லைன்னா அவர் தான் முடிவு எடுக்கணும். அப்போ நம்ம போய் பேசிட்டு இருக்க முடியாதுல்ல.
பரவலாகவே ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு, அதிமுக தவெக நீங்க மூணு பேரும் ஒன்னா கூட்டணி அமைக்க போறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்புறம் தேர்தல் சந்திக்க போறீங்க. அது எந்த வகையில உண்மை?
இப்போ இது என்ன தெரியுதுன்னா, இந்த புரணி பேசுவோம்ல, அவ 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 அந்த வீட்டில் என்ன நடக்குது தெரியுமா, இந்த வீட்டில் என்ன நடக்குது தெரியுமா, ஏதோ ஆகிறத பேசுங்க. அது பேசத்தான் செய்வாங்க. கட்சினா ஒரு இப்படி கூட்டணி அமையுமோ, அப்படி ஏற்பட வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு பேசுறது தான். ஏதாவது உறுதி செய்யப்பட்டிருக்கான்னு பாருங்க.
இல்ல, அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கு.
அதுக்கு நாட்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்புறம் தான் யார் யாரோட போறா என்ன பேசுறான்னு தெரியும். எங்களுக்கு ஒரு தனித்த கனவு இருக்கு, என் நாட்டை எப்படி ஆட்சி செய்யணும்னு இருக்குது. அது நீண்ட காலமாக எங்கள் முன்னோர்கள் சுமந்த கனவு தான். இப்போ அதுபடி பார்த்தா நம்ம யாரோடும் சேர்ந்து செய்ய முடியாது. எங்கள் கோட்பாடு எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு ஒருத்தர் வரணும். அப்படி வராத போது அது கஷ்டம். இப்போ எங் எங்களை மதித்து வாக்கு செலுத்துறாங்கன்னா இந்த பிள்ளைங்க தனித்து நின்று யாரோடும் சேராமல் நோட்டுக்கும் சீட்டுக்கும் போகாமல் நின்று போட்டிடுவாங்கங்கிறனால தான் மதித்து வாக்கு செலுத்துறாங்க. அப்புறம் திருப்பி அந்த வேலையை நம்ம செய்ய முடியாது. இது யோசிக்கணும், நிறைய யோசிக்கணும். அது காலம் இருக்குது.
உங்க அரசியல் அனுபவத்தை வச்சு விஜய்க்கு நீங்க என்ன சொல்லலாம்னு விரும்புறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தனித்து போட்டிட்டா நல்லதா, கூட்டணி வச்சா நல்லதா?
இல்லை இல்லை அது எப்பவுமே இப்போ எனக்கிட்ட வந்து நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்?
உங்களை சொல்ல முடியாது, நீங்க தனித்து போட்டிதான்.
அவர் தம்பி அவர் அவருக்கு அவருக்கு தனித்த முடிவெடுக்கிற ஆற்றல் இருக்குது. அவர் தான் முடிவெடுக்கணும். தம்பி அவர் முடிவெடுப்பார், என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். நம்ம போய் அது தேவையில்லாததாக இருக்கும். அது தம்பிக்கு ஒரு அண்ணன் என்ன சொல்லுமோ அதை சொல்லிட்டேன். தொடங்குறது எளிது, தொடர்ந்து களத்தில் நிற்கணும், அதுதான் அங்கே தேவைப்படுது. எதுவுமே தொடங்கினவொடனே வெற்றி பெற்றதா இல்லை, தொடர்ந்து நின்று சண்டை செய்யணும். அது அது தம்பிக்கு வந்து ஒரு அண்ணன் என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லியாச்சு. அதை வந்து உங்ககிட்ட சொல்லணும்னா எனக்கு என் தம்பிக்கு உள்ளதுன்னு அது ஆகாதுல்ல, அது சரியாக வராது.
இப்ப சென்ற வருடம் கார் பந்தயம் கேன்சல் பண்ணாங்க, பல எதிர்ப்புகள் மத்தியில. திருப்பி
பல எதிர்ப்பு இல்லை, நான் எதிர்த்தேன். அதுக்கு எனக்கு அதே மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தாங்க. இந்த வாட்டியும் எதிர்க்கிறோம். இப்போ நம்ம உங்களுக்கு ஒன்று கேட்குறோம், நீங்கள் கார் பந்தயங்கிறது அவ்வளவு அவசியமா? சதுரங்க விளையாட்டு போட்டி நடத்துனீங்க, அதனால என்ன நடந்திருக்கு?
விளையாட்டு போட்டிகள் சரி, நீங்கள் இப்போ நம்ம சிற்றூர்களில் இருக்கிற நம்ம பிள்ளைகள் நம்ம நல்ல உணவு, ஊட்டமான உணவு இல்லை, விளையாடுறதுக்கு பயிற்சி எடுக்கிறதுக்கு திடல் இல்லை, அவங்களை தேர்வு செய்து அந்த ஆற்றலாளர்களை கொண்டு வந்து அவர்களை படிக்க வச்சு அவர்களுக்கு உரிய உணவு கொடுத்து நல்ல பயிற்சியாளர்கிட்ட சேர்த்து விட்டு தனித்திறன் ஆற்றலோ அது கூட்டு விளையாட்டுகளோ குழு விளையாட்டோ அதில் ஈடுபடுத்தி கொண்டு வர்றது சரி. அதை விட்டுட்டு இப்போ இந்த கார் ரேஸில் கார் ஓட்ட போகிறதுல இந்த நம்மள யாராவது இருக்கீங்களா? நமக்கு இல்லை. இந்த சதுரங்க விளையாட்டு பார்த்தீங்க நீங்கள், அதனால என்ன நடந்திருக்கு, அதுக்கு எவ்வளவு செலவு? இப்போ இந்த கார் பந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா, காரு பந்தயம் நடத்துறதுக்குன்னு சோழாவரத்தில் ஒரு ரேஸ் கோர்ஸ் இருக்குது, ஒரு விளையாட்டு மைதானம் இருக்குது, அங்கே நடத்தலாம். மிக முக்கியமான சாலையில் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு சாலையில் போய் அதுக்கு தடுப்பு சோப்பால் அதுக்கு கட்டிவே கம்பியில் போட்டு கட்டி அதுக்கு பல கோடிகளை செலவு பண்ணி நடத்துறது. நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி நடத்துறீங்க, அதை ஒட்டி ஒட்டி இருக்கிற குடிசைகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த குடிசையில் வாழ்கிற மக்களுக்கான அடிப்படை தேவை இருக்கா? அந்த குடிசைகளை ஒரு தரமான வீடாக கட்டி கொடுக்க மாற்றி ஏதாவது திட்டம் இருக்கா? அதை விட்டுட்டு ஐம்பது அறுபது கோடி செலவழித்து நான் பந்தயம் வைக்கிறேன், அது தெரியுது மக்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறுன்னு. அவ்வளவு அவசியமாக அந்த கார் பந்தயத்தை நடத்த வேண்டிய தேவை என்ன வருது? இது யாருடைய விருப்பம்? உங்களுக்கு பதவி பணம் அதில் நீங்கள் பொழுதுபோக்கணும்னா அந்த பக்கம் போய் ஓட்டுங்க. மக்கள் போக்குவரத்துக்கு பயன்படுத்துகிற பொது சாலைகள் அதுலேயும் உங்களுக்கு தெரியும், அங்கே தான் தலைமைச் செயலகம் இருக்குது, பெரிய ம அரசு மருத்துவமனை இருக்குது. அந்த சாலையில் போய் ஓட்டணுங்கிறது என்ன, எப்படி இருக்கு?
நாளை முதலமைச்சர் வெளிநாடு செல்கிறார், அவருக்கு ஏதாவது சொல்றீங்களா?
பயணம் சிறக்க வாழ்த்துக்கள், அவ்வளோதான் வேணும்னு சொல்ல முடியும். அவர்
அண்ணன் இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கீங்க. ஏற்கனவே போன வெளிநாட்டுல வந்து என்னத்தை ஈர்த்திருக்கீங்கன்னு ஆர்டிஐ கேட்டிருக்கேன், ஆனா ஒன்றும் பதில் இல்லை.
ஆட்சியை கேட்டிருக்கேன், எனக்கு வரும் இல்லைன்னா அவங்க விளக்கம் சொல்லணும். அதனால் அவங்க வாய் வார்த்தையை வச்சு வழக்கு தொடுப்பேன். நான் உங்ககிட்ட கேட்குறேன், பத்து லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்திருக்கோன்றீங்க, நீங்கள் வந்திருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா? பத்து லட்சம் கோடி வந்திருக்கா? ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்கு. பத்து லட்சம் கோடி வந்தால் ஏன் மின் கட்டணத்தை மூணு ஆண்டுகளை மூணு முறை உயர்த்துறீங்க சொல்லுங்கள்? மின்சாரம் மிக அத்தியாவசியம். வசதியானவனுக்கு அந்த கட்டண உயர்வு பெருசாக இருக்காது. ஒரு அடித்தட்டு மக்கள், கீழே இருக்கிற மக்கள், மிக வருவாய் குறைவாக இருக்கிற மக்களுக்கும் அதே கட்டணம் தான். அவன் என்ன பண்ணுவான்னு சொல்லுங்கள். நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகிற ஆத்தா பத்தாளுக்கும் அதே மின் கட்டணம் தான். அவன் என்ன பண்ணுவான்? பத்து லட்சம் கோடி முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை, நம்பும்படியா இருக்கா? முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோங்கிறாங்க. இது எங்கேயாவது நடந்ததுக்கான அறிகுறி இருக்கா? நீங்கள் சாதாரண ஒன்றையே ஒரு ஒரு ரூபாய் கொடுத்துட்டு நூறுரூவாய்க்கு விளம்பரம் செய்கிற நீங்கள் நீங்கள் மூணு முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருந்தா நீங்கள் எந்த அளவுக்கு விளம்பரம் செஞ்சு எவ்வளோ பெரிய நிகழ்ச்சிகளை வச்சு மக்களுக்கு படம் போட்டு காட்டியிருப்பீங்க. நீங்கள் போகிற போக்கில் பொய்ய சொல்லிட்டு போறீங்க. பத்து லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்துட்டோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்.
பணியாரமா மழை பெய்யுங்கிற மாதிரி இருக்குது. பணியாரமாவே பெஞ்சிரும்டா மழை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பொறுப்புள்ள ஒரு தலைவர், முதல்வர், ஒரு பொறுப்புள்ள தொழில்துறை அமைச்சர் பேசுகிற பேச்சு இல்லை. உண்மையை பேசிட்டு போங்க. யாரும் கேட்கல உங்ககிட்ட, நீங்களா சொல்லிட்டு போறீங்க.
சார், இந்த அமைச்சரவை மாற்றம் செய்ய முடியாததோட வெளிப்பாடு தான் வந்து ரஜினிகாந்த் அன்னைக்கு மேடையில பேசுனதா?
ஆனா இப்ப எஸ்பி வருண்குமார் வந்து
அமைச்சரவை மாற்றம் செய்ய முடியலங்கிறது தான் ரஜினியோட பேச்சின் வெளிப்பாடா?
அது சும்மா, அது அவங்களுக்குள்ள நட்பு இருக்கு, சும்மா இருக்குது. ஒரு நகைச்சுவைக்காக பேசுனதா, ஒரு இதுக்காக பேசுனதா. அது எனக்கு அப்படி தோணல. உங்க ரெண்டு பேருக்குள்ள இன்னைக்கு அது ஐயா துரைமுருகன் அப்படி எடுத்துக்கிறவர் இல்லை. அதாவது அவ்வளவு மூத்த அமைச்சர் இருக்கும்போது குறிப்பா ஒருத்தரை பேர் சொல்லி சொன்னதுல அவர் காயம்பட்டிருக்கலாம் வெளியே, அவர் அப்படி எடுக்கிறது இல்லை.
அவர் பதிலுக்கு காட்டமா வயசானவங்க நடிக்கிறாங்க.
அதுவும் சும்மா அதே நகைச்சுவையாக எடுத்துக்கிறீங்களேன், என்ன இருக்குது? இது ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கு வந்து கட்சிக்காரங்களாம் இருக்கும்போது இதை போய் ஐயா ரஜினிகாந்த் பேசுவார் நீங்க நினைக்கிறீங்க? அமைச்சரவை மாற்றம் செய்ய முடியல, அதுக்கு என்ன அவர் இடையூறா இருக்காரா அப்படி நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் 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 நானே கேட்குறேன், நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஐயா கருணாநிதிக்கு எவ்வளோ உண்மையாக இருந்தவர், நீண்ட காலமாக இருக்கார். எம்ஜிஆர் படிக்க வச்சார் அவர், உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் தான் படிக்க வச்சார். ஆனால் எம்ஜிஆர் கட்சியில் இல்லை அவர். ஐயா ஐயா ஒரு வயது முதிர்ப்பு அனுபவம் இருக்குது, அவர் கொடுக்கலாம்ல. பொது மனிதனா நீங்கள் பேசுங்க.
இல்ல, அதன் வெளிப்பாடு தானே கேட்கிறேன். ஏன்னா நிறைய மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க.
ஏன் அந்த வெளிப்பாடாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஏன் இருக்கக்கூடாது? எனக்கே இருக்கு, வெளியிலேருந்து பார்க்குற நமக்கே இருக்கு, எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அவருக்கு அவருக்கு இருக்கக்கூடாதுன்னு என்ன இருக்குது? அப்புறம் அவங்களே கட்டிப்பிடிச்சி ஜாலியாக போயிடுவாங்க. அது ஐயா ரஜினியாரும் சொன்னேன், எனக்கு ரொம்ப நாள் நட்பு, அது சும்மா அந்த நட்பு இருக்கு.
நாளைக்கு.
இந்த முழு அதிகாரம் பல மாநிலங்களை ஆளுகிற ஒரு கட்சி, இந்திய பெரு துணைக்கண்டத்தை ஆளுகிற ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல உட்காரும்போது உங்களுக்கு தானாக ஒரு மதிப்பு வந்துடுது. ஆளுகிற கட்சியினுடைய மாநில தலைவர்னு எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை. சாதாரண தொண்டனா வந்து ஒன்றிய செயலாளராகி அப்புறம் சட்டமன்ற உறுப்பினராகி இங்கே இருக்கிறவன்லேயே அவர் நல்ல புத்திசாலி தான். ஆமாம், நீங்கள் இங்கே எல்லாம் பேசுனாங்களே, முருக திருவிழா முருக மாநாடெல்லாம் போட்டாங்கல்ல, தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இருந்ததா? இருந்ததா? விநாயகர் சதுர்த்திக்கு இருந்தது, சரஸ்வதி பூஜைக்கு இருந்தது, ஆயுத பூஜைக்கு இருந்தது, எல்லாத்துக்கும் இருந்தது. ஆனால் தைப்பூசத்துக்கு தமிழ் இறைவனுக்கு முருகனுக்கு இருந்ததா? இல்லை. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு இருக்கு, இருக்குல்ல, முருகனுக்கு இருந்ததா? ஆனால் அவ்வளோ காலம் இல்லை. அதை வந்து கேட்டு அதை பெற்றது நான், அதை தந்தது ஐயா எடப்பாடி பழனிசாமி. அவர் அறிவில்லைன்னா எப்படி சொல்லுவீங்க? நாலரை ஆண்டு நாட்டை முதலமைச்சராக இருந்தோம் தற்குறி இருந்தான்ட்டாரா? இவ்வளவு பதட்டம், இவ்வளவு தப்பு தப்பான திட்டங்கள் ஏதாவது அவர் ஆட்சியில் இருந்ததான் பாருங்க. ஒவ்வொரு நாளும் பதறி பதறி எந்திரிக்க வேண்டியது, என்ன நடக்குமோன்ட்டு. இப்படித்தான் கார் ரேஸ் விட்டுக்கிட்டு இருந்தாரா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா, ஒன்றும் பேச மாட்டீங்க. கேள்வி நீங்க தான் கேட்பீங்க, நான் கேட்டால் சொல்ல மாட்டீங்க, பதில் சொல்ல மாட்டீங்க. இது ஏன்னா இது கொடுமை. இது அவர் தம்பி தம்பி அப்படி பேசக்கூடாது, படித்தவர் அவர் பேசக்கூடாது.
எயிட் ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் செம்பியன் மாதேவி ஆகஸ்ட் முப்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.